சிவபெருமான் சோழ மன்னனது கனவிலே சென்று உணர்த்தினார் என்று பார்த்தோம். பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாவது திருப்பாடல்கள். வேந்தன் அது கண்டு அப்பொழுதே விழித்து மெய்யின் மயிர் முகிழ்ப்ப பூந்தண் கொன்றை வேய்ந்தவரை போற்றி புலர தொண்டர்பால் சார்ந்து புகுந்தபடி விளம்ப தம்பிரானார் அருள் நினைந்தே ஏய்ந்த மன்னன் கேட்ப இது புகுந்த வண்ணம் இயம்புவார். மன்ன கேள், யான் மழவிடையார் மகிழும் தீர்த்தக்குளம் கல்ல துன்னும் அமணர் அங்கு அணைந்து ஈது அறம் என்று பல சொல்லி பின்னும் கயிறு தடவுதற்கு யான் பிணித்த தறிகள் அவை வாங்கி என்னை வலி செய்து யான் கல்லும் கொட்டை பறித்தார் என்று இயம்பி, அந்தன் ஆன உனக்கு அறிவும் இல்லை என்றார். யான் அதனுக்கு எந்தை பெருமான் அருளால் யான் விழிக்கில் என் செய்வீர் என்ன இந்த ஊரில் இருக்கிலோம் என்றே ஒட்டினர். இது மேல் வந்தவாறு கண்டு இந்த வழக்கை முடிப்பது என மொழிந்தார். அரசனுக்கு கனவினிலே சிவபெருமான் உணர்த்துகின்றார். அந்த கனவினைக் கண்டு அப்பொழுதே தூக்கத்திலிருந்து நீங்கி உடம்பில் மயிர்கூச்செறிய அழகிய கொன்றைப்பூவினைச் சூடிய இறைவரை துதிக்கின்றார் மன்னர். நல்ல கனவுகள் கண்ட உடனே விழித்து அதன்பின் தூங்காமல் விழித்திருந்து திருநீறு அணிந்து இறைவனாரை நினைத்திருத்தல் வேண்டும் என்பது விதி. அதன்படியே மன்னர் விடியும் வரை இருந்து விடிந்த உடனேயே திருத்தொண்டராகிய தண்டியடிகள் நாயனாரிடம் சென்று தன்பால் கனவினில் நிகழ்ந்ததனை சொல்கின்றார் மன்னர். அவன்பால் நீ மேவி என்று இறைவர் சொன்னதனால் திருத்தொண்டரான தண்டியடிகள் நாயனாரை தன்னிடம் அழைக்காமல் தண்டியடிகள் நாயனார் இருக்கும் இடத்திற்கு மன்னன் சென்று தான் கனவிலே கண்டதனை சொல்கின்றார். தம் பெருமானாரது திருவருளை நினைந்து பொருந்திய அரசன் கேட்க நடந்தவற்றை தண்டியடிகள் நாயனார் சொல்கின்றார். மன்னா, நான் இறைவருடைய தீர்த்த குளத்தை தோண்டி அகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சமணர்கள் அங்கே வந்து இது அறம் அல்ல என்று பலவாறும் வாயினால் கூறினார்கள். அதன்மேல் நான் கட்டிய கயிறு, நான் கையால் தடவி வழி காண்பதற்காக நான் கட்டிய கயிறு, குச்சி இவைகளையெல்லாம் பறித்து என்னை வன்மை செய்து நான் குளத்தை அகழ்ந்து எடுப்பதற்காக வைத்திருந்த மண்வெட்டியையும் பறித்து கொண்டார்கள் என்று சொல்கின்றார் தண்டியடிகள் நாயனார். விழிக்குருடராகிய உனக்கு அறிவும் இல்லை என்று வசைமொழி பேசினார்கள். அதற்கு நான் எம்பெருமான் அருளினால் நான் கண் பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கூற, அதன் பின்னர் நாங்கள் இந்த ஊரில் இருக்க மாட்டோம் என்று அவர்கள் சம்மதம் தெரிவித்தார்கள் என்று தண்டியடிகள் நாயனார் கூறுகின்றார். இது சமணர்களே ஏற்றுக்கொண்ட ஒத்துக்கொண்ட சபதம்.
பந்தயம், அதற்கு வைத்த நிபந்தனை இது. பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது திருப்பாடல்கள். அருகர் தம்மை அரசனும் அங்கு அழைத்து கேட்க அதற்கு இசைந்தார். மருவும் தொண்டர் முன்போக மன்னன் பின்போய் மலர் வாவி அருகு நின்று விறல் தண்டியடிகள் தம்மை முகநோக்கி பெருகும் தவத்தீர் கண் அருளால் பெருமா காட்டு என பெரியோர் ஏய்ந்த அடிமை சிவனுக்கு யான் என்னில் இன்று என் கண் பெற்று வேந்தன் எதிரே திருவாரூர் விரவும் சமணர் கண் இழப்பர் ஆய்ந்த பொருளும் சிவபதமே ஆவது என்றே அஞ்செழுத்தை வாய்ந்த தொண்டர் எடுத்து ஓதி மணி நீர் வாவி மூழ்கினார் என்பவை திருப்பாடல்கள். தண்டியடிகள் நாயனார் கூறுவதைக் கேட்ட அரசன் அந்த இடத்தில் சமணர்களை வரவழைத்து தண்டியடிகள் நாயனார் கூறியதை பற்றி கேட்க அந்த சமணர்களும் இந்த பந்தயத்திற்கு தாங்கள் ஒப்புக்கொண்டதாக கூறுகின்றார்கள். தண்டியடிகள் நாயனார் இருக்கும் இடத்திற்கு சென்ற மன்னன் சமணர்களை தான் இருந்த இடத்திற்கு வரவழைத்து கேட்கின்றான். என்றால் முறை சொல்பவனும் முறை சொல்லப்பட்டவனும் நீதி அரசன் முன்பு ஒன்று போலவே சாரவும் செலுத்தப்படவும் வேண்டும் என்ற அரச நீதி இங்கே தவறுகின்றதா என்றால் அவ்வாறு தவறவில்லை. ஏனென்றால் இறைவரே அரசனின் கனவில் அவன்பால் நீ மேவி என்று கட்டளையிட்டு அருளப் பெற்றதனால் அரசனே தண்டியடிகள் நாயனார் இருக்கும் இடம் செல்ல வேண்டியது நியதி என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் திருவாரூர் காவல் கொண்டு வீற்றிருக்கும் தியாகப் பெருமான் திருவாயில் முன்பு தண்டியடிகள் நாயனார் இதனை இறைவனிடம் முறையிட்டார். எனவே ராஜாதி ராஜராகிய தியாகராஜ பெருமானது ஆணையின் முறை வழியே அமைந்து முறை செய்ய கடமைப்பட்டவன் இந்த நிலத்து வேந்தன். எனவே அவன் பெருமானின் ஆணைப்படி பெருமானின் சேவகனாக இங்கு தண்டியடிகள் நாயனாரிடம் வந்து சேருகின்றான். இதனால் தண்டியடிகள் நாயனாரின் திருத்தொண்டின் பெருமை உணர்த்தப்பட்டதை நாம் அறிவோம். சமணர்களிடம் இதனை கேட்க அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள் இந்த பந்தயத்திற்கு, இந்த வழக்கிற்கு. வழக்கை நிலைபெறுத்தி முடிக்கும் முறைகள் இரண்டு. முதல் முறை என்பது வழக்குக்காக இங்கு வந்து சேர்ந்த இரு தரப்பினர்களின் சம்மதம் இருக்கும் என்றால் அது உலகியல் நீதிக்கும் பொருந்தும் என்றால் அந்த வழியே முடித்தல். இதனை டெசிஷன் ஆன் அட்மிஷன் என்பார்கள் நவீனர்கள். ஆனால் அவ்வாறு இரு தரப்பினரும் சம்மதம் தெரிவிக்காமல் ஒருவர் கூற்றை மற்றொருவர் மறுக்கும் விதமாக பிணக்குப்பட்டு இருந்தால் அது இரண்டாவது வகை. இந்த இரண்டாவது வகை இதிலே நீதி எப்படி நிலைநாட்டப்படும் என்றால் ஆட்சி, ஆவணம், அயலார்தம் காட்சி என்ற சான்று முறைகளை கொண்டு நிச்சயித்தல் என்பது இரண்டாவது வகை. இதனை நாம், அதாவது இந்த இரண்டாவது வகையினை நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பெருமான் கிழவேதியராக வந்து ஆட்கொண்ட அந்த இடத்திலே விரிவாக சிந்தித்தோம். இங்கே இருக்கின்ற வழக்கு என்பது சமணர்களும் தண்டியடிகள் நாயனாரும் இருவரும் வந்து அந்த பந்தயத்திற்கு ஒப்புக்கொண்டு திருவருள் காரணமாக தண்டியடிகள் நாயனார் கண் பெற்றால், தங்கள் கண் இழக்கப்பெற்றால் திருவாரூரை விட்டு செல்வது என்று சமணர்களும் ஒப்புக்கொண்டார்கள் இந்த பந்தயத்திற்கு. எனவே அந்த முதல் வகையை ஒட்டி இனி அரசன் நீதி காண வேண்டும். எனவே சமணர்கள் சம்மதம் தெரிவிக்கவே தண்டியடிகள் நாயனார் அவர்களது திருமுகத்தினை நோக்கி மன்னர் கூறுகின்றார், பெருகும் தவத்தினை உடையவரே, திருவருளினாலே நீர் கண் பெற்று காணும் நிலையினை காட்டுவீராக என்று கூற தண்டியடிகள் நாயனார் முன்னே செல்கின்றார். தண்டியடிகள் நாயனார்தாம் முறையிட்டார் முதலில். எனவே அதன் காரணம் பற்றியும் திருவருள் பெற்ற திருத்தொண்டின் உரைப்பாகிய வீரம் பற்றியும் தண்டியடிகள் நாயனார் முன்னே செல்கின்றார். நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்திலும் கூட வழக்கு உரைத்த வேதியரான எம்பெருமான் தண்டு ஊன்றி முன்னே சென்றதையும் மற்றவர்கள் அவர் பின்னே சென்றதையும் நாம் கண்டோம். அத்தகைய தண்டியடிகள் நாயனார் பெரியோர் செயற்கரும் செயல் உலகறிய நிகழச் செய்யும் இடம் இது. எனவே தண்டியடிகள் நாயனாரை பெரியோர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். செயற்கரிய செய்வார் பெரியர் என்பது திருக்குறள். தண்டியடிகள் நாயனார் தாம் கள்ளி எடுத்த தீர்த்த குளத்திற்கு செல்கின்றார். சிவனுக்கு நான் பொருந்திய அடியவன் என்றால் இவ் இன்று இந்த வேந்தன் எதிரே நான் என் கண் பெற்று திருவாரூரிலே வந்து சேர்ந்த சமணர்கள் அவர்கள் தங்கள் கண்களை இழப்பார்கள். ஆய்ந்து துணிந்த முடிவாகிய பொருளும் சிவபதமே ஆவது ஆகும் என்று சபதம் செய்து திருவைந்தெழுத்து ஆகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதி திருத்தொண்டராகிய நம் தண்டியடிகள் நாயனார் அந்த அழகிய நீர் வாவியின் உள்ளே முழுகுகின்றார். வேதாகமம் முதலிய எல்லா ஞான நூல்களாலும் ஆய்ந்து கண்ட முடிவு அது திருவைந்தெழுத்து என்று ஸ்ரீ பஞ்சாட்சரத்தில் வேதாகமங்களின் முடிந்த முடிவு எல்லாம் அடங்குதல் என்ற உண்மையை பெரியோர்களின் பால் கேட்டு உணரத்தக்கது. இப்பொழுது திருவருள் வெளிப்படும் நிலை. எனவே திருவைந்தெழுத்தினை ஓதி அந்த வாவியின் உள்ளே மூழ்குகின்றார் திருத்தொண்டராகிய தண்டியடிகள் நாயனார். திருவைந்தெழுத்தை இப்பொழுது எப்படி ஓதுகின்றார் என்றால் உச்சஸ்தாயியில் ஸ்வரத்தில் ஓதி காயிக முறையில் மந்திரங்களை ஜபிக்கின்றார். உச்சாடன கர்மத்திற்காக ஜபிக்கும் போது இவ்வாறு உரத்த ஸ்வரத்தில் காயிக முறையில் மந்திரங்களை ஜபித்தல் வேண்டும் என்பது விதி. இது சிவப்பிரகாச தேசிகர் குறிப்பில் இருக்கின்றது. அவ்வாறு திருவைந்தெழுத்தை ஓதி குளத்தினுள்ளே மூழ்கி எழுகின்றார் திருத்தொண்டர். இருபது, இருபத்து ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்து மூன்று, இருபத்து நான்கு என்று ஐந்து தொடர் திருப்பாடல்கள் பின்வருமாறு. தொழுது புனல் மேல் எழும் தொண்டர் தூய மலர்க்கண் பெற்று எழுந்தார். பொழுது தெரியா வகை இமையோர் பொழிந்தார் செழுந்தண் பூமாரி. இழுதை அமணர் விழித்தே கண் இழந்து தடுமாறக் கண்டு பழுது செய்த அமண் கெட்டது என்று மன்னன் பகர்கின்றான். தண்டியடிகள் தம்முடனே ஒட்டி கெட்ட சமண குண்டர் அண்டர் போற்றும் திருவாரூர் நின்றும் அகன்று போய் கழிய கண்ட அமணர் தமை எங்கும் காணா வண்ணம் துறக்க என மண்டி வயவர் சாடுதலும் கண்கள் காணார் மனம் கலங்கி குழியில் விழுவார் நிலை தளர்வார் கோலும் இல்லை என உரைப்பார் வழியீது என்று தூறு அடைவார் மாண்டோம் என்பார் மதிகெட்டீர் அழியும் பொருளை வட்டித்து இங்கு கழிந்தோம் என்பார் அரசனுக்குப் பழியீது ஆமோ என்று உரைப்பார் பாய்கள் இழப்பார் பரிதலையார். பீலி தடவிக் காணாது பெயர்வார் நின்று பேதுருவார் காலினோடு கைமுறிய கல்மேல் இடறி வீழ்வார்கள் சால நெருங்கி எதிர் எதிரே தம்மில் தாமே முட்டிடுவார் மாலும் மனமும் அழிந்து ஓடி வழிகள் அறியார் மயங்குவார். அன்னவண்ணம் ஆரூரில் அமணர் கலக்கம் கண்டவர் தாம் சொன்ன வண்ணமே அவரை ஓட தொடர்ந்து துறந்து அதன்பின் பன்னும் பாழிப் பள்ளிகளும் பறித்து குளம் சூழ் கரை படுத்து மன்னவனும் மனம் மகிழ்ந்து வந்து தொண்டர் அடிபணிந்தான். இறைவனாரது திருவருளைத் தொழுது நீரின் மேல் எழுகின்ற தொண்டர் திருத்தொண்டர் தண்டியடிகள் நாயனார் தம் தூய மலர் போன்ற கண்களில் ஒளி பெற்று எழுந்தார். தேவர்கள் எல்லோரும் மந்தாரம் முதலிய தெய்வ தருக்களின் மலர் மாரி பொழிகின்றனர். அதனைக் கண்டு அறிவில்லாத சமணர்கள் விழித்திருந்தபடியே தம்முடைய கண்களை இழந்து தடுமாற ஆரம்பித்தார்கள். தீமை செய்த சமண் சமயம் கெட்டது என்று அரசன் சொல்கின்றான். தண்டியடிகள் நாயனாரோடு வாதம் செய்து தாமே கெட்ட சமணர்களாகிய கீழ்மக்கள் தேவர்கள் போற்றுகின்ற இத்திருவாரூரிலிருந்து நீங்கிப் போய் கழியும்படி அமணர்களை எங்கேயெல்லாம் காண்கின்றோமோ அந்த இடத்திலிருந்து எல்லாம் அவர்கள் துரத்தப்படுகின்றார்கள். மன்னரின் வீரர்களினால் துரத்தப்படுகின்றார்கள். தேவர்களும் போற்றும் பெருமை உடைமையால் கீழ்மக்களாகிய சமணர்கள் திருவாரூரில் இருக்கும் தகுதியற்றவர்கள், அதோடு வாதிலும் தோற்றவர்கள் என்று அவர்கள் திருவாரூரை விட்டே துரத்தப்படுகின்றார்கள். கண்களை இழந்த சமணர்கள் அப்படி திருவாரூரை விட்டு செல்லும் பொழுது சிலர் குழியிலே விழுகின்றார்கள், நிலை தளருகின்றார்கள். ஊன்றுகோலும் இல்லையே என்று கூறுகின்றார்கள். எது வழி என்று தெரியாமல் புதர்களிடம் சென்று அடைகின்றார்கள். நாம் இறந்துதான் போனோமோ என்று சொல்கின்றார்கள். அழியும் பொருளை நம்பி சபதம் செய்து இங்கு நாம் அழிந்தோம் என்று புலம்புகின்றார்கள். இது அரசனுக்கு பழியாகுமோ? ஆகாது, இது நாமே தேடிக்கொண்ட கேடு என்று சொல்கின்றார்கள். தாங்கள் உடுத்திய பாய்களையும் இழக்கின்றார்கள். தாம் கையில் ஏந்தும் மயிர்பீலி கற்றையினை காணாமல் அது நழுவி விழும்படி செல்கின்றார்கள். சிலர் செல்லாமல் நின்று மயங்குகின்றார்கள். காலினோடு கைகள் முறியும்படி கல்லின் மேல் இடறி விழுகின்றார்கள். மிகவும் நெருக்கமாகச் சென்று எதிரெதிரே தங்களுக்குள் தாங்களே முட்டிக்கொள்கின்றார்கள். மயங்கும் மனமும் உடைந்து விழிகளும் அற்றவர்களாய் வழிகள் தெரியாதவர்களாக மயங்குகின்றார்கள். அத்தகைய நிலையில் திருவாரூரில் உள்ள சமணர்களது அந்த கலக்கத்தினை கண்டு அவர்கள் திருவாரூரை விட்டு சென்று விடுகின்றார்கள். அவர்கள் சென்றபின் சமணர்களின் பாழிகளையும் பள்ளிகளையும் பறித்து இடித்து குளத்தினை சூழ்ந்த ஆக்கிரமிப்புகளையெல்லாம் அகற்றி குளத்தின் கரையை உரியபடி அகலமாகச் செய்து அரசனும் மனம் மிக மகிழ்ந்து வந்து தண்டியடிகள் நாயனாரை வணங்குகின்றான். இறைவர் அருள் பெற்ற தண்டியடிகள் நாயனாரை வணங்குகின்றான். விடை பெற்று பணிந்து வணங்கி தன் ஸ்தானத்திற்கு திரும்புகின்றான். உலகியல் நீதிமுறை செய்ய வந்தான். எனவே தான் தண்டியடிகள் நாயனாரை சென்று சேர்ந்ததே வணக்கமாக அமைந்தது. இருபத்து ஐந்தாவது திருப்பாடல். மன்னன் வணங்கி போயின பின் மாலும் அயனும் மறியாத பொன்னங்கழல்கள் போற்றிசைத்து புரிந்த பணியும் குறைமுடித்தே உன்னும் மனத்தால் அஞ்செழுத்தும் ஓதி வழுவாது ஒழுகியே மின்னும் சடையார் அடி நீழல் மிக்க சிறப்பின் மேவினார். முன்பு கூறியபடி அரசன் வணங்கி விடைபெற்றுச் சென்ற பின்னர் விஷ்ணுவும் பிரம்மனும் அறியாத பொற்பாதங்களை வந்தித்து தாம் செய்த திருப்பணியின் குறையினை நிறைவாக்கி இடைவிடாது நினைக்கும் மனத்தினால் திருவைந்தெழுத்தினையும் ஓதி இவ்வொழுக்கத்தில் வழுவாத நிலையில் நின்றபடியே ஒளி வீசும் சடையினை உடைய சிவபெருமானின் திருவடி நீழலாகிய மிகுந்த சிறப்பின் கண்ணே பொருந்தினார் தண்டியடிகள் நாயனார். இறைவரது திருவடி நீழலில் சேருவதே எல்லா பேறுகளிலும் மிகச்சிறந்த பேறு. அதுவே முக்தி என்றும் மோட்சம் என்றும் சிறப்பாக கூறப்படுகின்றது. அவ்வாறு இறைவனடி சேர்ந்து தொழுகின்றார் தண்டியடிகள் நாயனார். இருபத்து ஆறாவது திருப்பாடல் நிறைவு திருப்பாடல். கண்ணின் மணிகள் அவையின்றி கயிறு தடவி குளம் தொட்ட எண்ணில் பெருமை திருத்தொண்டர் பாதம் இறைஞ்சி இடர் நீங்கி விண்ணில் வாழ்வார்தாம் வேண்ட புறங்கள் வெகுண்டார் வேற்காட்டூர் உன் நிலாவும் புகழ் தொண்டர் மூர்க்கர் செய்கை உரைக்கின்றோம் என்று இருபத்து ஆறாவது திருப்பாடல் அமைகின்றது. கண்ணின் மணிகளாகிய ஒளியின்றி கயிற்றினை தடவி அதன் வழி கண்டு சென்று திருக்குளத்தினை தோண்டி எண்ணில்லாத பெருமையுடைய திருத்தொண்டராகிய தண்டியடிகள் நாயனாரின் திருவடிகளை வணங்கி அதன் காரணமாக இடையூறு நீங்கப் பெற்று, இடையூறு என்பது இனிமேல் வருகின்ற திருப்புராணங்களுக்கு வரக்கூடிய அறியாமை முதலிய அக இடர்களும் பிறரால் வரும் புற இடர்களும் ஆகிய இந்த இடர்களெல்லாம் நீங்கப் பெற்று தண்டியடிகள் நாயனாரின் திருவடி துணையினாலே இறைவனாராகிய சிவபெருமான் அவர் வானுலகில் வாழும் தேவர்கள் வேண்டுதலுக்கு இறங்கி முப்புரங்களையும் எரித்த இறைவர் அத்தகைய இறைவரது திருவேற்காட்டூரில் அவதரித்த பெரும் புகழினை உடைய தொண்டராகிய மூர்க்கநாயனாரது திருத்தொண்டாகிய செய்கையினை இனி சொல்லப் புகுகின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அவ்வாறு அருளி தண்டியடிகள் நாயனாரின் புராணத்தை நிறைவு செய்து இனி மூர்க்கநாயனாரது திருப்புராணத்தை சொல்லத் தொடங்குகின்றார். நாமும் அவ்வாறே தண்டியடிகள் நாயனார் புராணத்தை நிறைவு செய்து அவர் திருவடி துணை கொண்டு இனி மூர்க்கநாயனாரது திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பெருமான் தண்டியடிகள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் பெருமகனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.